உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, நேற்றைய தினம் may 18 இன எழுச்சி மாநாடு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக தூத்துக்குடியில் வந்து நடைபெற்றது. இந்த இன எழுச்சி மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அரசியல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கும். இந்த இன எழுச்சி மாநாட்டில் அப்படி என்னதான் பேசினாரு, அவர் வந்து ஈழம் குறித்து எதுவுமே பேசலை, அந்த தனி ஈழம் அமைப்பதை பற்றி எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமாக வந்து ஒரு ஒருத்தரும் வந்து பேசுவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்தை வந்து நல்லா உள்வாங்கினோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எந்த கொள்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து வெளிப்படையாகவே தெரியும். தனி ஈழம் அமைப்பதற்கு என்னென்னலாம் சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாகவே அதில் வந்து பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து அரசியல் விடுதலை அடைஞ்சாதான் நம்ம வந்து தனி ஈழம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அரசியல் ரீதியாக வந்து எங்கேயுமே வலிமை இல்லாமல் இருக்கிறோம், எந்த மண்ணிலையுமே வலிமை இல்லை. நம்ம வந்து இலங்கையில வந்து அகதிகளாக ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து வசிக்கிறோம். அங்கே வந்து நமக்கான அரசியல் அப்படிங்கிறது இருக்காது. அதுபோல் வந்து ஈழத்துலையும் அது வந்து சிங்களவர்களினுடைய கைகளில் இருக்குது. அதுபோல் தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னா பிறமொழியாளர்களினுடைய கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்து இருக்குது. அதனால வந்து தமிழர்களுக்கான நலனில் வந்து அவங்க வந்து எப்பயுமே அக்கறை கொள்ள மாட்டாங்க. தனி ஈழம் அமைப்பது பற்றியோ இந்த மண்ணிற்கான அரசியலையோ தமிழர்களுக்கு தேவையான அரசியலோ அவங்க சுத்தமாக பேச மாட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக உடைக்கிற அளவுக்கு அண்ணன் பேசியிருந்தாங்க. திமுகவாக இருந்தாலும் சரி, அதுபோல் அதிமுகவாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுமே வந்து மக்களுக்கு வந்து பயன்படவே செய்யாது. அதுபோல் பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களும் வந்து மக்களுக்கு வந்து சுத்தமாக பயன்பட மாட்டாங்க அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருந்தாங்க. அதில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் may 18 இன எழுச்சி மாநாட்டிற்கு நம்ம கட்டாயம் போகணும் அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி தனியாகவே அவங்களே வேன்ல வந்திருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கூட இதை வந்து அங்கே வந்து எடுத்து பேசியிருந்தாங்க இந்த விஷயத்தை கூட. என்ன அப்படின்னா, கட்சியிலிருந்து நீக்கினா கூட கட்சியில நீக்கப்பட்டவர் பாசுறேன்னு சொல்லி அவங்க தனியாக ஒரு குரூப்பாக வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தேன், பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. இவங்களெல்லாம் வந்து கட்சியிலிருந்து ஒருத்தரை நீக்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து வருத்துறதுக்காக இல்லை, திருத்துறதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தம்பிங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. கட்சியில இருக்கிறவங்களும் அதை வந்து எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணன் சொல்லும் போதே எவ்வளவு பேரன்பு கொண்டு அண்ணன் வந்து நம்மளை நேசிக்கிறாங்க, ஒரு தலைவன் அப்படிங்கிறவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய உதாரணமா இருந்தாங்க. அண்ணன் மேடையில பேசும்போதே தெரிஞ்சுச்சு அன்பு கொண்டு அதை வந்து பேசுறாங்க அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா கட்சியில வந்து உங்களை வருத்துறதுக்கு இல்லை, திருத்துறதுக்கு. இந்த ஒரே வார்த்தையில அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எல்லாருடைய மனதிலையுமே போய் சேர்ந்துட்டாங்க. நீங்க எங்களை கட்சியை விட்டு நீக்கினாலும் அது வந்து எங்களுடைய நன்மைக்கு தானே நீங்க பண்றீங்க, எங்களை வந்து திருத்துறதுக்கு தானே பண்றீங்க அப்படிங்கிறத எல்லாருமே வெளிப்படையாகவே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஈழம் குறித்து எதுவுமே பேசலை அப்படின்னு கூட சிலர் வந்து நினைக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனது ஈழம் குறித்து தான் பேசியிருந்தாங்க. இதை யாருமே வந்து சரியாக வந்து கவனிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மொதல் அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, 13வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்திய அரசு வந்து ஏமாற்றும் விதமாக பண்ணக்கூடியதுதான் 13வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது. தமிழர்களுக்கு சுத்தமாக அதிகாரமே கிடையாது இலங்கையில. தனி ஈழம் அமைக்கணும் அப்படின்னா அந்த 13வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது செல்லுபடியாகாது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து கடுமையாக இந்த 13வது சட்ட திருத்தத்தை வந்து எதிர்த்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லி போராடினாங்க அப்படிங்கிறத அண்ணன் வெளிப்படையாகவே சொன்னாங்க. அதுபோல வந்து இந்தியா வந்து இந்திய அமைதிப்படை அப்படின்னு ஒரு இதை அனுப்பாமல் இருந்திருந்தா, இந்தியா வந்து இந்த இலங்கையில் உள்ள இந்த தனி ஈழம் அமைப்பது குறித்தான இந்த புலிகள் குறித்தான இதுல வந்து தலையிடாம இருந்திருந்தாங்க அப்படின்னா தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து என்றைக்கோ வந்து தனி ஈழம் வந்து அமைச்சிருப்பாங்க. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தனி ஈழம் அப்படிங்கிறது சாத்தியமாயிருந்திருக்கும். இந்தியாவினுடைய தலையீடுனாலதான் இந்த மாதிரி இப்போ வரைக்கும் அந்த மக்கள் முழுவதும் கொன்றொழிக்கப்பட்டு அகதிகளா வந்து தெரியறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்திய அரசு தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையா அந்த விஷயத்தை வந்து அங்க வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்போ வந்து தவறு என்பது முழுக்க முழுக்க யார் மீது இருக்கு அப்படின்னா இந்திய அரசின் மீதும் இந்திய தேசிய கட்சிகளின் மீதும் தான் இருக்கு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக 2009 இனப்படுகொலை நடத்திய அந்த சிங்கள அரசு கோத்தபாய ராஜபக்சே அவர்களுடைய அரசுக்கு முற்று முழுவதுமா துணை போனது இந்திய அரசு தான். இந்தியாவில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த காங்கிரஸ் அரசும் அதுபோல வந்து தமிழகத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த திமுக அரசும் தான் அப்படிங்கிறத அண்ணன் வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டிற்கு திமுக செஞ்ச மிகப்பெரிய துரோகம் என்னன்னா கச்சத்தீவை வந்து இலங்கை சிங்கள அரசிற்கு தாரை வார்த்தது தான் மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறத அண்ணன் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தத்திலிருந்து அது ஆரம்பிக்குது. இந்திய அமைதிப்படையை அனுப்புனது, கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்தது, இப்படியெல்லாம் அவங்க முற்று முழுவதுமா இந்த தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் இந்த இந்திய அரசும் இந்த மாநில அரசாக இருக்கக்கூடிய ஆண்ட திராவிட கட்சிகளும் செஞ்ச கொடுமை அப்படிங்கிறது கணக்கில் அடங்காதது. இந்த மக்களை வந்து முற்று முழுவதுமா அழிக்கப்பட்டதற்கு காரணமே இந்திய கட்சிகளும் அதுபோல வந்து திராவிட கட்சிகளும் தான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆழமா வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுபோல வந்து கருணாநிதி அவர்கள் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை என்பது அழிக்க முடியாதது. இப்ப இந்தியாவை ஆளுகின்ற ஒன்றிய அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது பாரதிய ஜனதா கட்சி நாங்க வந்து 13வது சட்ட திருத்தத்தை வந்து இலங்கையில கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு வந்து நல்லது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இதனால அந்த 13வது சட்ட திருத்தத்தினால அந்த தமிழர்களுக்கு எந்த விதமான அதிகாரமுமே கிடையாது. அங்க வந்து சிங்கள குடியேற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் தொடர்ச்சியா சிங்கள குடியேற்றம் வந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இப்போ வரைக்கும் வந்து சிங்கள குடியேற்றம் அப்படிங்கிறது தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் வந்து நடக்குது. அதுபோல அங்க இருக்கக்கூடிய கோயில்களை இடித்துட்டு புத்த விகாரங்களை அங்க வந்து அமைக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல் தான் இலங்கையில வந்து இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னா தமிழர்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும்னா அந்த 13வது சட்ட திருத்தம் முழுவதுமா வந்து உதவாது அப்படிங்கிறதான் உண்மை. இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி வந்து தலையிடாம இருந்திருந்தாங்க அப்படின்னா 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இலங்கையில வந்து தமிழீழம் வந்து தனி தமிழீழம் வந்து கட்டாயம் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த மேடையில வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்னொன்று என்னன்னா அந்த இன எழுச்சி மாநாட்டுல இந்தியா செய்த மிகப்பெரிய துரோகம் என்னன்னா, இந்திய அமைதிப்படையை வந்து இலங்கைக்கு அனுப்புனது. அதுபோல வந்து கச்சத்தீவை வந்து சிங்கள அரசுக்கு வந்து தாரை வார்த்தது. அதாவது காங்கிரஸ் கட்சியும் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் கச்சத்தீவை வந்து அவங்களுக்கு வந்து தாரை வார்த்தாங்க. இதற்கு வந்து கையெழுத்திட்டது அப்போதைய முதல்வராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் தான் கையெழுத்திட்டாங்க. இது போல வந்து 2009 ஈழப்படுகொலை வந்து உச்சத்துல இருந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து புலிகள் குறித்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. அவர் வந்து எந்த நாட்டுக்குமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய கடவுச்சீட்டையே இந்திய அரசு வந்து முடக்குனாங்க. அதை வந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியா வந்து பண்ணியிருக்காங்க. அண்ணனான வெளிநாடுகளுக்கு பயணம் கூட போக முடியாத சூழல் தான் இருக்குது. அதான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புலிகள் அமைப்பு தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப விடுதலை புலிகளின் மீதான தடையை முதல்ல வந்து நீ இந்தியாவில் வந்து நீக்கு, அதுக்கப்புறம் வந்து நீ நல்லது பண்ணதெல்லாம் வச்சுக்கலாம், 13வது சட்ட திருத்தத்தை கொண்டு வரது வச்சுக்கலாம், அது போல வந்து தமிழர்களுக்கு வந்து நீங்க தனியில அமைச்சு கொடுக்கறத வச்சுக்கலாம், நீங்க ஒன்றும் அமைக்க வேண்டாம், நாங்களே எல்லாத்தையுமே அமைச்சு கொடுவோம், நீ முத வந்து இந்தியாவில் வந்து புலிகளின் மீதான தடையை வந்து நீ வந்து நீக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஆளுகின்ற ஒன்றிய அரசும் அதுபோல வந்து மாநில அரசும் மக்களை வந்து எப்படி ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா எல்லா மக்கள்கிட்டையுமே கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருந்தது. இந்திய அரசு உடனடியாக தடையை வந்து நீக்குங்க, தனியில் அமைக்கிறத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே கரவொலி அப்படிங்கிறது பலத்த சத்தமா இருந்தது. தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், அதுபோல வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கலாம், தேசிய கட்சிகள் இருக்கலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து எப்போதுமே தனித்தே தான் போட்டியிடும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா வந்து அந்த மேடையில வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டியிடும், யாருடையுமே வந்து கூட்டணி இருக்காது. ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து இவங்களோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், அவங்களோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களோட போய் சேர்ந்துக்குங்க, என்கிட்ட நீங்க வராதீங்க, நீங்க நேரடியா போய் அவங்க கிட்டே போய் சேர்ந்துக்குங்க. ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டுக்கும் உங்களுக்கு வெற்றிக்காண்டி போனா அவங்க கிட்ட நீங்களே போய் சேர்ந்துக்குங்க, எல்லாம் நானே கூட சிபாரிசு பண்ணி சேர்த்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அப்போ கொள்கையில வந்து எவ்வளவு உறுதியா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க, நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம், கட்டாயம் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், அதிகாரத்தை வந்து பிடிப்போம் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உறுதியா இருக்காங்க. அதுபோல சீமானுடைய வளர்ப்பு, அதாவது தம்பி தங்கைகளும் கட்சியிலிருந்து நீக்கினா கூட இன எழுச்சி மாநாட்டு வரணும் அப்படிங்கிற மன உறுதியோட தான் இருக்கிறாங்க. தனித்து போட்டியிட்டாலும் நாங்கள் தோல்வியை தழுவினாலும் விழ விழ நாங்கள் வந்து எழுவோம், நாங்கள் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு செஞ்சாங்க. திமுக அதிமுக வந்து வளர்ந்து விட்ட இரண்டு மலைகள் போன்றவர்கள். நாம் தமிழர் கட்சி வந்து மிக வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. தமிழ் இன பரம்பரை அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சி என்பது மலைகளுடைய வளர்ச்சி வந்து நின்று விட்டது. திமுகவும் சரி அதிமுகவும் சரி வளர்ச்சி என்பது நின்று விட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கட்டாயம் நாம வந்து வெல்வோம். அதனால வந்து யாரோடையுமே கூட்டணியே கிடையாது. நம்மளுடைய கொள்கை என்பது முற்றும் முழுவதுமாக வேற மாதிரியானது. அதனால நம்ம வந்து கட்டாயம் வளர்வோம், வெல்வோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய உறுதியான கொள்கையை வந்து அங்க வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
இதுல இருந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளை வெளிப்படையாகவே எல்லா மக்களுக்குமே தெரியும். அது வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து உறுதியாக வந்து வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எல்லாருக்குமே ஊட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற கட்சிகள்ல எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி வளர்ச்சிங்கிறது நின்று போச்சு. நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியாக வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து தன்னை முன்னிலைப்படுத்தாது கட்சியினுடைய கொள்கையை முன்னிலைப்படுத்தி ஒற்றுமையாக நம்ம வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினருக்கு வந்து சொல்லியிருந்தாங்க அந்த மேடையில். அதுபோல் வந்து நாம் தமிழர் கட்சியினருக்கான உறுதிமொழி வந்து அண்ணன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களே நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே சேர்த்து உறுதிமொழி எடுக்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உறுதிமொழியை வந்து சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே அந்த உறுதிமொழி ஏற்றாங்க இன எழுச்சி மாநாட்டில். அது வந்து மிக மகிழ்ச்சியான தருணமாக எல்லாரிடையுமே வந்து அமைச்சிருந்துச்சு. எல்லாருமே உணர்வோடு வந்து எல்லாருமே வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்னெல்லாம் அப்படின்னா, 13வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது நமக்கு தமிழர்களுக்கு எந்த விதத்திலுமே உதவாது அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவதாக அந்த ராஜீவ் ஜெயவர்தனை கச்சத்தீவை வந்து நம்ம மீட்கணும், 13வது சட்ட திருத்தம் வந்து நமக்கு உதவாது. இந்திய ஒன்றிய அரசு வந்து விடுதலை புலிகளின் மீதான தடையை வந்து நீக்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது நாங்கள் வந்து போராடியாவது இலங்கையில் வந்து தனி ஈழம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி எல்லா மக்களையுமே ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தின் மூலம் நாங்கள் வந்து கட்டாயம் வந்து தனித்தமிழ் ஈழம் வந்து கட்டாயம் வந்து அமைப்போம். அதற்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. அதை நாம் தமிழர் கட்சி தான் சாத்தியப்படுத்தும். தலைவர் பிரபாகரன் வந்து ஆயுதம் ஏந்தி வந்து போராடினாங்க. அதுபோல வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளும் அறிவாயுதம் ஏந்தி நாங்கள் வந்து போராடுறோம். இந்த அரசியல் பெரும்பயணத்தில் போராடுறவங்க உண்மையான போராளியா இருக்கக்கூடியவங்க என்னோட நில்லுங்க. இல்லை உங்களுக்கு வந்து தேவையானது வேற அப்படின்னா, உங்களோட கொள்கை வேற அப்படின்னா நீங்கள் வேற கட்சியில போய் சேர்ந்துக்குங்க. உண்மையிலே கொள்கையில் வழி நிற்கிறவங்க மட்டும் என் கூட நில்லுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து கன்னியாகுமரி முதல் தமிழ்நாடு முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக அந்த சுற்றுப்பயணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து வலுப்படுத்தும் விதமாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. அதுபோல வந்து டிசம்பர்ல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய சட்ட விதிமுறைகள் என்னென்னலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொதுக்குழு கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாம் தமிழர் கட்சியினரிடையே அது வந்து அறிவிக்க போறாங்க. அந்த கட்சி விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே செயல்படணும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பெரும் திட்டமிடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுபோல வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டியிடுது. அதுபோல வந்து 2026 சட்டமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டி. எப்பவுமே, இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டி அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, கொள்கை உறுதியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே தான் போட்டியிடும், மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால நாங்கள் கொள்கை உறுதியோட கட்டாயம் வந்து அதிகாரத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறுவுவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எல்லாருடைய மனதிலையுமே இந்த may 18 இன எழுச்சி மாநாட்டில் வந்து பதிய வச்சுட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த may 18 இன எழுச்சி மாநாடுல சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களுமே நாம் தமிழர் கட்சியினரிடையே பசுமரத்தாணி போல வந்து பதிஞ்சிருக்கு. அந்த கொள்கை பிடிப்போட நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி விரைந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போலதான் திமுக admk வந்து மலை போல வளர்ச்சி அடைஞ்சு நின்று போச்சு வளர்ச்சிங்கிறது. நாம் தமிழர் கட்சி வந்து மிக வேகமாக வளர்கிறது, அதிகாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதை வந்து நமக்கு வந்து உணர்த்துது. அந்த கொள்கை உறுதியோட நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய எல்லாருமே முன்னோக்கி போய் நமக்கான அதிகாரத்தை அடைவதற்காக நம்ம வந்து போராடணும். இந்த கொள்கையின் மீது ஈர்ப்பு உள்ளவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை எடுத்துக்கொண்டு போய் மக்களிடையே போய் சேர்த்து கட்சியை வந்து வலுப்படுத்துவதற்கும் வளர்ப்பதற்கும் நாம் அதிகாரத்தை அடைவதற்கான தூரம் வந்து மிக அருகில தான் இருக்கு. அந்த அதிகாரத்தை வந்து நம்ம வந்து கட்டாயம் அடைவோம், கட்டாயம் நம்ம வந்து வெல்வோம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது கட்டாயம் அமையும். மக்கள் வந்து நம்ம மீது வந்து நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து உணர்த்தணும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை வந்து தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். கட்சியினுடைய வளர்ச்சியில தொடர்ச்சியாக நம்ம பங்காற்றிக்கிட்டே இருக்கணும், களப்பணி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிகாரத்தை வந்து வெல்லும். தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிகாரத்தை பிடிக்கும். இது சாத்தியம். நன்றி, வணக்கம்.